வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2023 டிசம்பர் 27 புதன்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு, நாளை தொடங்கக்கூடிய மழை எங்கெங்கே, வரக்கூடிய நாட்கள் எப்படி, தமிழ்நாட்டின் பரவலான கூடுதல் பரப்பில் வடகடலோரம் உட்பட எப்பொழுது வடகிழக்கு பருவமழை எப்பொழுது வரை நீடிக்கும், இந்த அறிக்கையில் பார்ப்போம். வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென் கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே மாலத்தீவை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இது இலங்கைக்கு தெற்கே வரும்பொழுது வடகிழக்கு காற்றை தமிழ்நாடு ஊடாக ஈர்க்க தொடங்கும். தற்பொழுது இலங்கையில் முல்லைத்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை பொழிவு ஒழிந்து வருகிறது. இதனிடையே தமிழ்நாட்டில் நள்ளிரவுக்கு பின், அதாவது இன்று டிசம்பர் 27 புதன்கிழமை நள்ளிரவுக்கு பின் 28 அதிகாலை மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழை தொடங்கும். முதல்ல அதிகாலையில், தாமதம் ஏற்படும் பட்சத்தில் காலை அதிகாலைக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதிகளில், மாவட்ட இந்த மூன்று மாவட்ட பகுதிகளில். பிறகு காலை 10:30 11 மணிக்கு மேலே மதியத்திற்குள் கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களின் பிற பகுதிகளாம் திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் மழை தொடங்கும். தொடங்கினால் தொடங்கியது முதல் பெய்து கொண்டே இருக்காது. ஒவ்வொரு மேகமாக ஆங்காங்கே திரள் திரளாக உற்பத்தியாகி ஒவ்வொரு வழித்தடத்தில் கிழக்கிலிருந்து மேற்காக, வடகிழக்கு, கிழக்கு, கிழக்கு வடகிழக்கிலிருந்து மேற்கு தென்மேற்காக பயணிக்கும். ஆக விட்டு விட்டு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் மேக உற்பத்தியானது நடைபெறும். நாளை 28ஆம் தேதியை விட 29ஆம் தேதி கூடுதல் பரப்பில் தொடங்கும். அது மேற்கு மாவட்டங்களுக்கும், அதாவது திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அது தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பை 29ஆம் தேதி கொடுக்கும். 30ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு எல்லாமே கொடுக்கும். 31ஆம் தேதி கூடுதல் பரப்பில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களையும் மழைப்பொழிவை கொடுக்கும். 31ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்பொழுது காற்று சுழற்சியானது அரபிக்கடலிலே கேரள கடலோரம் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாகி இலங்கையை ஒட்டி வந்து தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக முதல் வாரத்தில் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை இருக்கக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும், நாளையிலிருந்து 2ஆம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் வரக்கூடிய 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் இரண்டாவது சுற்று மழைப்பொழிவு, அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். 3ஆம் தேதியிலிருந்து தொடங்கலாம். 3, 4, 5, 6, 7 இது நீண்டகால அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட தேதி தான். இது வடகடலோரமும் மழைப்பொழிவை கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அது படிப்படியாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மேற்கு பகுதி, திருச்சி மாவட்டங்களுக்கும் சிவகங்கை மாவட்டத்திற்கும் உள்ளே திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், திருச்சி போன்ற மாவட்ட பகுதிகளுக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு இரண்டு நிகழ்வாலும் மழைப்பொழிவு கிடைக்கும். ஆக நாளை தொடங்கிய மழை உடனடியாக உங்கள் மாவட்டத்துக்கு வந்து எட்டிவிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேறும்னு ஏற்கனவே காலை அறிக்கையில் சொல்லியிருக்கோம். ஆகவே இந்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களை விட தென் மாவட்டங்களுக்கு, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, அதாவது தெற்கு கேரளாவை ஒட்டிய பகுதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது தேனி மாவட்டத்திற்கும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிக்கும் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும் கொடுக்கும். அதே நேரத்தில் புதிய நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமாக 3ஆம் தேதியிலிருந்து வர தொடங்கி 8ஆம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரமும் வட உள் மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் உங்களுக்கு மழைனா அந்த இரண்டாவதாக வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தரும். அதற்கு முன் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தரும். இரண்டாவதாக வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரக்கூடிய மழை தான் டெல்டாவுக்கு அதிக மழை தரும், வடகடலோரமும் தரும். ஆக 3, 4, 5, 6, 7, 8 தேதிகளில் வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள்ள வட உள் மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரளா எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜனவரி 3, 4, 5, 6, 7 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை மேலும் ஒரு நிகழ்வு அதே வழித்தடத்தில் அதே போல் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து அதுவும் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி, அனைத்து வட உள் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லா நிகழ்வுமே தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். முதல் நிகழ்வு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் கொடுக்கும். இரண்டாவது நிகழ்வு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். மூன்றாவது நிகழ்வு டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை தரும். ஆக அடுத்தடுத்து நிகழ்வுகள் காத்திருக்கிறது. ஆக மழைப்பொழிவு ஜனவரி 12 வரை இருக்கிறது. ஆக எடுத்த எடுப்பிலேயே நாளைக்கே வந்து உங்களை திருப்திப்படுத்தும் மழைப்பொழிவு கொடுத்து விடாது, மெல்ல படிப்படியாக முன்னேறும். இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு தான் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் எட்டி பிடிக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் இரண்டாவது வரக்கூடிய நிகழ்வு நல்ல மழை தரும். முதல் நிகழ்வு வந்து டெல்டா மாவட்டத்தின், அதிலும் குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம், மயிலாடுதுறை கடலோரம், காரைக்கால் பகுதி, மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, இந்த மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த தென் மாவட்ட எல்லா மாவட்டங்களுக்குமே, மதுரைக்கு தெற்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை தரும். அதுலேயும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தேனியிலிருந்து அப்படியே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நல்ல மழை பொழிவை தரும். ஆக இந்த நிகழ்வு, அதாவது முதலாவதாக வரக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக உங்களுக்கு மேற்கு மாவட்டங்களுக்கும் பற்றாக்குறை மாவட்டங்களுக்கும், அதாவது ஒட்டுமொத்த பற்றாக்குறை மாவட்டங்களுக்கு முழு திருப்தி தராது. பேரளவிலே மழைப்பொழிவை கொடுத்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரளவிற்கு திருப்தி தரும் மழை தரும். அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு தான் 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு தான் சிறப்பான மழைப்பொழிவை தரும், சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவை தரும். அது வலுவாக இருக்கிறது. தமிழ்நாடு நெருங்கி வரக்கூடிய நிகழ்வு அது. டெல்டா மாவட்டங்களுக்கு மத்திய மாவட்டங்களுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கக்கூடியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்தும் 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் மேலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தயவு செய்து பொறுமை காத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொறுமை மிக மிக அவசியம். மழை பொழியும், நம்பிக்கை மட்டுமே உங்களுக்கு வேண்டும். ஆக நாளை காலை டெல்டா மாவட்டங்களில் தொடங்கக்கூடிய, அதாவது டெல்டாவின் கடலோர பகுதிகளில் தொடங்கக்கூடிய மழை நாளை டெல்டாவில் ஆங்காங்கே தொடங்கும். பிறகு படிப்படியாக வடகடலோரம் படிப்படியாக தென்கடலோரம் தொடங்கும். கடலூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தொடங்கும். பிறகு தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு தொடங்கும். ஆனால் 3ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு தான் திருப்தியான மழை தரும். 1ஆம் தேதி 2ஆம் தேதி தென்கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நிறைய மழைப்பொழிவு தர வாய்ப்பு இருக்கிறது. ஆக கனமழை பொழிவு தர வாய்ப்பு இருக்கிறது ஜனவரி 1, 2, 3 தேதிகளில். 3இலிருந்து வருவது அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு தரும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரமும் தென்கடலோரமும் ஜனவரி 3இலிருந்து 4 வரை நிறைய மழைப்பொழிவு தருவதற்கு வாய்ப்பு தருகிறது. ஆகவே இது எல்லாமே வானிலை கூட இணைந்தே இருங்கள். எந்த பகுதிக்கு கூடுதல், எப்பொழுது கூடுதல், எங்கே பெய்யும், இவையெல்லாம் இணைந்திருந்தால் தான், அப்டேட்ஸோடு இணைந்திருந்தால் தான் வானிலையோட துல்லியம் உங்களுக்கு தெரிய வரும். அதன்படி நீங்கள் திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய முடியும். வானிலை கூட இணைந்தே இருங்கள். நாளை காலை ஒரு ஆழ்ந்த அறிக்கையுடன் சந்திக்கும் வரை நன்றி.